வணக்கம் நண்பர்களே, இன்றைய பார்க்க போகிற விஷயம் வந்து நீங்கள் அறிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் தொலைத்து விட்ட விஷயங்கள். இது வந்து சொட்டிப்பழம் என்று சொல்லுவோம், அதை விட பூனைப்புடுக்கன்றும் சொல்லுவோம். ரைட், இது பேச்சு வழக்கில் சொல்லுவோம். இது உண்மையில் தாவரவியல் பெயர் என்னென்று எனக்கு தெரியலை. இது நாங்கள் படிக்கிற காலங்களில் சின்னல்ல வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது வேலிகள் எல்லாம் படர்ந்திருக்கும். எங்களுக்கு வேலை இதில் ரெண்டு மூன்று பழம் சாப்பிட்டோம்னா ஒரு எனர்ஜி வர மாதிரி இருக்கும். உண்மையில் இது வந்து இப்போ நாங்கள் ஃபேஷன் ஃப்ரூட் நாங்கள் சாப்பிட்றோம் தானே, அதே மாதிரி பேஷன் ஃப்ரூட் பழம் எப்படி டேஸ்ட்டாக இருக்கோ அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது. பழுத்ததை நான் ஒன்று உடைச்சி காட்டுறேன். இது கொஞ்சம் பழுத்துட்டுது. இல்லை, இது பழுக்கல, இது கொஞ்சம் துவாரம் அப்படி இங்கே வரையும் இருக்கு. இங்கே கொடி இங்கே எல்லாம் ஓடுது. இது கொஞ்சம் பிஞ்சு பழம். பழம் இது கொஞ்சம் ஓகேயா இருக்கும்னு நினைக்கிறேன். ரைட், இங்கே பார்த்தீங்களாண்டா, ரைட், பேஷன் ஃப்ரூட்டுக்குள்ளே எப்படி இருக்கோ அப்படி இருக்கும். இந்த நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இதுகளெல்லாம் நாங்கள் மறந்து போய்விட்ட விஷயங்கள். உண்மையில் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் காய்ப்பதம். பழம் இங்கே இப்படி இருக்கும். இந்த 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 நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சரியான இனிப்பு. இனிப்பெண்டா உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய இனிப்பு அல்ல, வித்தியாசமான ஒரு டேஸ்ட். ரைட், தயவுசெய்து இதுகள் எங்கே கண்டாலும் விட்டுறாயங்கோ. உடம்புக்கு புதுவிதமான எனர்ஜிகளை தரக்கூடியது. நாங்கள் தொலைத்து விட்ட விஷயங்கள். இந்த thank you.